Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் shubadinam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 23/7/2023 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருத்து வருடம் ஆடி மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை பஞ்சமி திதி காலை 9:31 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வளர்பிறை சஷ்டி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரம் நட்சத்திரம் மாலை 6:06 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து ஹஸ்தம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பரீகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருப்பா. கரணம் பார்த்தோம்னா பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 9:31 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து கௌளவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் ஷஷ்டி விரதம் அப்படிங்கிறத பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. இந்த நாளினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 7 மணி முதல் 8 மணி வரை நல்ல நேரம். மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை நல்ல நேரமே. இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த பஞ்ச அங்கங்கள் திதி, வார, நட்சத்திர, யோக, கரணத்தை பொறுத்தவரை இந்த 5 அங்கங்களையும் நம்ம கம்பைன் பண்ணி பார்த்தோம்னா ஒரு நல்ல நாளாகவே, ஒரு சுப முகூர்த்த நாளாகவே இந்த நாளானது அமைந்திருக்கிறது. ஆனா இந்த மாசம் ஒரு ஆடி மாசம். இது போக இந்த மாதம் 2 அமாவாசைகள் வருவதால் அந்த மாசம் வந்து மல மாசம்னு சொல்றோம் இல்லையா? இந்த மல மாச தோஷம் இருப்பதால் இன்றைய தினத்திலே வேறு ஸ்பெஷலான ஒரு சுபத்தை எல்லாம் நம்ம பண்ண முடியல. மற்றபடி நம்ம ஏற்கனவே செஞ்சுன்னு இருக்கிற வேலையாக இருக்கட்டும், அல்லது இன்றைய தினத்திலே ஒரு நிகழ்ச்சியினை துவக்க வேண்டும், ஒரு சுப நிகழ்ச்சியை துவக்க வேண்டும், வீட்டில் வந்து கல்யாணத்துக்காக ஜாதகத்தை எடுக்கணும், ஒரு பொருத்தம் பார்க்கணும், இல்லை ஒரு மாப்பிள்ளை வீட்டில் போய் பார்க்கணும், ஒரு பொண்ணு வீடு போய் பார்க்கணும், இல்லை பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நாளானது ஒரு நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். சரி, இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா, நிறைய நேயர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், சார் ரொம்ப சீரியஸா போற மாதிரி இருக்குது, அப்பப்போ ஏதாவது ஒரு கதை சொல்லுங்களேன், சும்மா ஜாலியா ஒரு கதையை பேசலாமே, அந்த கதையின் மூலமாக கூட இந்த குழந்தைகளுக்கு நிறைய நீதிகளை சொல்லித் தரலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கா. ஆக இந்த வாரத்திலிருந்து பிரதி ஞாயிறு தோறும் ஏதாவது ஒரு கதையை பத்தி பேசலாமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆச்சாரம் பார்க்கிறவன் காசிக்கு போன கதையை தான் பார்க்க போறோம். இது என்ன கதை சார், ஆச்சாரம் பார்க்கிறவன் காசிக்கு போன கதைன்னு கேட்டா, ஒரு ஊர்ல ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தானா அவன் எதற்கெடுத்தாலும் ரொம்ப சுத்தபத்தமா இருப்பேன், ஆச்சார அனுஷ்டானத்தை கடைபிடிப்பவன் நான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே ரொம்ப என் மேலே படாதே, நான் மடி, நான் ஆச்சாரம் அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் சொல்லிகிட்டே இருப்பானாம். இந்த மாதிரி இருந்தவன் ஒரு நாள் ஒரு கல்யாணத்துக்கு போனானாம். அந்த கல்யாணத்தில் போய் எல்லாம் ரொம்ப கல்யாணம்லாம் தடபுடலாம் நடந்தது. அங்கே வந்து அவர் வந்து அந்த கல்யாணத்துக்கார வந்து நீங்கள் அவசியம் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை நான் வந்து இந்த பொதுவான இடத்துலலாம் வந்து சாப்பிட்றதில்ல அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தார். இருந்தாலும் அந்த சமயக்கட்டிலேருந்து வந்த வாசனை இவருக்கு வந்து மனசில் ஒரு சின்ன சபலம். சரி போய் சாப்பிட்டு தான் பார்க்கலாமே அப்படின்னும் போது அவர் என்ன சொன்னாரா, நான் இந்த டேபிள் சேரெல்லாம் உட்காந்து சாப்பிட மாட்டேன், நான் கீழே தான் உட்காந்து சாப்பிடுவேன், எனக்கு தனியாக பரிமாறணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி வைதிகாலெலாம் சாப்பிட்றா, அவளோட சேர்த்து வச்சு உங்களுக்கும் கீழத்தையே உட்காந்து வச்சு நாங்கள் மடி சமையல் தனியாக பண்ணியிருக்கோம், அதை பரிமாறுறோம் அப்படின்னு சொல்லி அந்த வைதிகாலோட சேர்த்து இவருக்கும் இலையை போட்டு சாப்பாடுலாம் போட்டாலாம். அதில் பார்த்தோம்னா அந்த பால் பாயசங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருந்தா போல இருக்கு. எல்லா வைதிகாலுமே அந்த பால் பாயசத்தை நன்னா போட்டு உறிஞ்சிட்டே இருந்தாராம். இவர் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். நன்னா வழிச்சு அந்த பால் பாயசத்தை சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அவருக்கு ஒரு பொறை ஏறி ரொம்ப தும்முன்னு தும்மிட்டார். பொறை ஏறிடுத்து. டப்புன்னு தும்முன்னு ஒன்று என்ன ஆயிடுத்து, இவர் மேலே எச்சில்லாம் பட்டுடுத்து. இவர் மேல அந்த எச்சில் பட்ட உடனே ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டார். அவர் பார்த்து, அடடா நான் ரொம்ப ஆச்சாரம் பார்க்குறவன், இந்த மாதிரி என் மேலே துப்பிட்டேலே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்மத்தை நான் காசியில தான் போய் தொலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காசிக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். காசிக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த நம்ம ரயில்லையோ பஸ்ஸுலேயோ அல்லது வந்து ஃப்ளைட்லேயோ போனாலாம் அது ஆச்சாரம் கிடையாது, நடந்து தான் போகணும், இல்லை வண்டி கட்டிட்டு போகணும்னு அந்த நல்ல சாஸ்திரம் சொல்கிறது இல்லையா. இவர் நான் சாஸ்திரஜன் அப்படிங்கிறதுனால இவர் என்ன பண்ணார்னா, நான் நடந்தே போகிறேன் காசிக்குன்னு சொல்லி நடந்து போயின்னு இருக்கார். அப்படியே நடந்து போயின்னு இருக்கும்பொழுது கையில் எடுத்துட்டு போன ஆகாரம்லாம் காலி ஆயிடுத்து. ஒரு நாள் அப்படியே ராத்திரி ரொம்ப பசி தாங்கலை. இப்படி நடந்து போகும்போது ஒரு ஊரில் போயிடுறார். ராத்திரி போகும்போது இங்கே அக்ரஹாரம் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டுண்டு அங்கே போய் ஒருத்தர் ராத்திரி திண்ணையில் போய் உட்காந்துக்கிறார். அங்கே போய் அவர் வந்து உட்காந்த உடனே அந்த ஆத்து மாமா பார்க்குறாரு, இவர் ரொம்ப பசியோடு வந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா இங்கே நீங்கள் நம்ம ஆத்துல சாப்பிடணும், ராத்திரி சாப்பிட்டுட்டு படுத்துட்டு காலையில் எழுந்து கூட நீங்கள் உங்கள் பிரயாணத்தை தொடங்கலாமே அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன கண்டிஷன் சொல்கிறாருன்னா, நான் வாழை இலையில தான் சாப்பிடுவேன், வெளியில் வேறு எதுவும் உங்கள் ஆத்து பாத்திரத்துலலாம் சாப்பிட மாட்டேன், நான் வாழை இலையில தான் சாப்பிடுவேன், எனக்கு இலையில இருந்தால் சாப்பாடு போடுங்கிறார். இந்த மாமிக்கு ஒரு 2 நிமிஷம் யோசிக்கிறா. யோசிச்சுட்டு சரி வாங்கோ அப்படின்னு சொல்லி கை கால் அலம்பிட்டு வாங்கன்னு சொல்லி இலையை போட்டு நல்லா பரிமாறுறார். இவருக்கும் நல்ல பசி, நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டு முடிச்சுட்டார். இலையை எடுக்க போறார். சாப்பிட்டு முடிச்சுட்டு இலையை எடுக்க போகும் மாமி பதறி ஓடி வரா. வேண்டாம் வேண்டாம் நீங்க இருங்கோ, நான் எடுத்துட்டு போயிடுறேன் இலையை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்து பக்குவமா பொறுமையா எடுத்துட்டு போனாலும் அந்த இலையை. இவருக்கு உடனே ஒரு ஆச்சரியம், என்னடா தூக்கி எரிய போற இலை தானே, இதை எதுக்கு மாமி இப்படி பார்த்து பார்த்து ரொம்ப பக்குவமா எடுத்துட்டு போறாளேன்னு சொல்லிட்டு, என்ன மாமி இப்படி பண்றேன் அப்படின்னு கேட்டோடனே இந்த மாமி சொன்னாலாம், மாமா இந்த ஊர்ல இலை கிடைக்கிறதுங்கிறதே ரொம்ப ரொம்ப குதிரை கொம்பு, இலையே கிடைக்காது. எங்க மாமனாரும் இலையில தான் சாப்பிடுவேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறவர். ஆனா இந்த ஊர்ல வாரத்துக்கு ஒரு தடவை தான் இலைக்காரன் வருவான், இலையை கொடுத்துட்டு போவான், அது ஒரு இலையை தான் கொடுப்பான், அந்த இலையை தான் வாங்கி வச்சுட்டு இருக்கோம். நாங்கள் அவர் சாப்பிட்டு முடிச்ச உடனே நித்தம் எடுத்து எடுத்து அலம்பி வச்சுடுவோம் அந்த இலையை. நீங்க வந்து இலையில தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களை பட்னி போடுறதுக்கும் எனக்கு மனசு வரல, என்ன பண்றது மாமா, அதனால அவர் சாப்பிட்டு அலம்பி வச்ச இலையை தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், இப்போ நான் திரும்பி அதையே அலம்பி வச்சுட்டு அவருக்கும் நாளைக்கு அதில் தான் சாப்பாடு போட போறேன் அப்படின்னு சொன்னாலாம். இந்த மாமாவுக்கு தூக்கி வாரி போட்டு எடுத்து சாப்பிட்டதெல்லாம் அப்படி தொண்டையில வந்து நின்றுடுத்தான். சரி வேற வழி என்ன பண்றது, இந்த கர்மத்தையும் நம்ம காசியில போய் தொலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம போய் படுத்துட்டார். மறுநாள் எழுந்து அப்படியே நடந்து போறார். அது ஒரு 2 நாள் அப்படியே இந்த சாப்பாடே பசி தாங்கி எடுத்து, இன்னொரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் பசி எடுத்தது. ஒருத்தர் ஆத்து வாசல்ல போய் படுத்துட்டு இருக்கார். அங்கே அவாத்துல சாப்பிட வாங்கன்னு சொல்லி கூப்பிடும் பொழுது இவர் ஏற்கனவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் பார்த்துட்டு என்ன சொன்னார்லாம், எனக்கு இலையிலெல்லாம் எதுவும் வேண்டாம், ஆற்றுல புழங்காம, அதாவது தினமும் புழங்காத ஏதாவது பழைய மண் சட்டி இருக்கும் இல்லையா, அந்த சட்டியை கொடுங்க, அதில் எனக்கு சாப்பாடை போடுங்க போகிறோம் அப்படின்னு சொன்னாரா. சரின்னு அந்த மாமி அங்கே ஏதோ தேடி எல்லாம் பார்த்து ஏதோ ஒரு மண் சட்டியை கொண்டு வந்து வச்சு அந்த சட்டிக்குள்ளே சாப்பாடை போட்டு இவங்களுக்கு கொடுத்தா இவரும் சாப்பிட்டுட்டு அந்த சட்டியை போய் பின்னாடி இருக்கிற அந்த கிணத்தடியில் அலம்ப போனாராம். அப்படியே அலம்பின்னு இருக்கும்போது கை தவறி சட்டி கீழே விழுந்து உடஞ்சுடுத்து. சட்டி கீழே உழந்த சத்தம், அந்த உடஞ்ச சத்தம் கேட்டோன்னே உள்ளேருந்து ஒரு பாட்டி ஓடி வந்தாளாம். அடப்பாவி மனுஷா, இந்த சட்டியை போட்டு உடச்சுட்டியே, இந்த சட்டி வந்து எங்க ஆத்துக்காரர் வந்து படுத்த படுக்கையா இருக்கும் பொழுது சாக கிடக்கிறச்சே நித்தியம் இதுல தான் சாப்பிட்டுட்டு கையலம்புவார், இதுல தான் வாய் கொப்பளிப்பார், அவர் நினைவா நான் எடுத்து வச்சிருந்தேன், அந்த சட்டி எனக்கு பின்னாடி பயன்படுன்னு வச்சிருந்தேனே, அதை போட்டு உடச்சுட்டியே அப்படின்னாராம். இவருக்கு இன்னமும் ஒரு மாதிரி ஆயிடுதான். அட என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு சரி இதையும் சேர்த்து நம்ம இந்த காசியிலே போய் தொலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மறுபடியும் பிரயாணத்தை துவங்குறார். முன்ன 2 நாள் ஆறுது, 2 நாள் கழிச்சு மறுபடியும் இன்னொருத்தர் ஆத்துல போய் படுத்துட்டு இருக்கார். அவ வந்து கூப்பிட்டு சாப்பாடு போடுறா. இவருக்கு ஏற்கனவே 2 இடத்துல 2 விதமான எக்ஸ்பீரியன்ஸ் ஆன உடனே சொன்னாரா, எனக்கு இலையும் வேண்டாம் பாத்திரமும் வேண்டாம் எதுவுமே வேண்டாம், நீங்க எனக்கு உருட்டி கையில போடுங்க போறோம், நான் கையில வாங்கி சாப்பிட்டுட்டு படுத்துக்கிறேன் அப்படின்னாராம். சரின்னு சொல்லி அவளும் உருட்டி கையில சாப்பாடை போட்டா அவர் கையிலேயே வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போய் கையெல்லாம் அலம்பிட்டு வந்து அப்படி திண்ணையில படுக்கிறார். திண்ணையில படுக்கும்பொழுது பார்க்க அந்த பெறையில பார்த்தோம்னா அங்கே மாடம் சொல்லுவா இல்லையா, திண்ணையிலலாம் மாடம் வச்சு கட்டியிருப்பா. அந்த மாடத்துல ஒரு வெத்தலையும் பாக்கும் இருந்துச்சாம். சரி ஆஹா நமக்காகத்தான் அந்த பாட்டி வச்சிருக்கா போல இருக்கு, வெத்தலையும் பாக்கும் வச்சிருக்காளேன்னு சொல்லிட்டு அந்த பாக்கு எடுத்து வாயில போட்டு கடிச்சாராம். கடிச்ச உடனே டொமால சத்தம் கேட்டது. அந்த பாக்கு உடையிற சத்தம் கேட்டு உள்ளது அந்த பாட்டி ஓடி வந்தாளாம். என்ன ஏதோ சத்தம் கேட்கறதே அப்படின்னு சொல்லி கேட்டாளாம். இந்த மாதிரி உள்ள இங்க பாக்கு வச்சிருந்தாலும் எனக்கு தானே வச்சிருந்தாலும் எடுத்து போட்டுட்டேன், கடிச்சு மென்ன அந்த சத்தம் தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாட்டி சொன்னாலாம், பரவாயில்லங்கானோ உங்களுக்கு வந்து நல்ல பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கே, நானும் 10 நாளாக இதை கடிச்சு கடிச்சு பார்க்குறேன் உடையவே மாட்டேங்கிறது, அப்படியே வச்சுட்டு போயிருந்தேன், நீர் கடிச்சு டொப்புன்னு முழுங்கிட்டாலே அப்படின்னாராம். ஆக காசிக்கு போனால் கர்மம் தொலையும்னு சொல்லி அவரும் ஏதேதோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கார். இருந்தாலும் கடைசியில் என்ன நிகழ்வு நடந்தது பார்த்தேளா, இவரால் எதையுமே தொலைக்க முடியலையே, இது என்னடா நம்ம காசிக்கு போனதான் ஆச்சு கர்மத்தை தொலைச்சதான் ஆச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப மறுபடியும் ஊருக்கே வந்துட்டாராம். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, ஆச்சாரமும் அனுஷ்டானமும் நம்ம இந்த ஹைஜீனிக்கா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் சொல்லியிருக்கா அப்படிங்கிறத நன்னா புரிஞ்சுக்கணுமே தவிர இதனை கொண்டு அடுத்தவர்களுடைய மனதினை எந்த நேரத்திலையுமே புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.